اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். அல்லாஹ்வுடைய கிருபையினால நஹ்வுல் வாதிஹ் அப்படிங்கிற கிதாபை நம்ம படிச்சுக்கிட்டு இருக்கிறோம். அதுல வந்து இந்த லைத்த ல அல்ல, இங்க பாருங்க, லைத்த லைத்த ல அல்ல இவைகளை குறித்து நாம் என்ன செய்யலாம், படிச்சுக்கிட்டு இருக்கிறோம். லைத்த என்பது சாத்தியமில்லாத ஒன்றில் ஆசைப்படுதல், அதற்காண்டி லைத்த என்பதை பயன்படுத்தப்படும். சாத்தியமுள்ள ஒன்றில் ஆசைப்படுவதாக இருந்தால் அதற்கு ல அல்ல. லைத்த என்பதற்கு உதாரணம் என்ன? இறந்து போனவர் உயிரோடு வர வேண்டுமே, அது முடியாத காரியம். இழந்து போன வாலிபம் திரும்ப கிடைக்க வேண்டுமே, அது முடியாத காரியம். ல அல்ல என்பதற்கு நான் ஹஜ்ஜு செய்ய வேண்டுமே, நான் செல்வந்தனாக ஆக வேண்டுமே, நான் அறிஞனாக ஆக வேண்டுமே என்று ஆசைப்படுவது. அப்ப லைத்த என்பது சாத்தியமில்லாத ஒன்றில் ஆசைப்படுதல், அல்ல என்பது சாத்தியமான ஒன்றில் ஆசைப்படுதல். இவைகளுக்காண்டி என்ன செய்யும் வரும் என்பதை இலக்கணம் சொல்லி காட்டுகிறது. இப்ப குரான்ல வந்து லைத்த என்பதற்கு ஒரு உதாரணம் பார்ப்போம். பாருங்க, லைத்த லைத்தலனா மிஸ்லமா ஊத்திய மிஸ்ல மா ஊத்திய மிஸ்லமா ஊத்திய காரூனு. காரூன் என்பவன் யார்? மூசா அலைஹிஸ்ஸலாம் காலத்தில் வாழ்ந்த ஒருவன். அல்லாஹ் வந்து அவனுக்கு அதிகமான செல்வத்தை வழங்கியிருந்தார். அந்த மாதிரி செல்வத்தை அதற்கு முன்னால யாருக்கும் கொடுக்கவும் இல்லை, பின்னால யாருக்கும் கொடுக்க போறதும் இல்லை. இப்ப அந்த காரூனை பார்க்கக்கூடியவர்கள், இறை நம்பிக்கை இல்லாதவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, நாங்களும் காரூன் கொடுக்கப்பட்டதை போன்று கொடுக்கப்பட வேண்டுமே, கொடுக்கப்பட வேண்டுமே அப்படின்னு நினைச்சாங்க, ஆசைப்படுறாங்க. அது நடக்கிற காரியமா? அல்லாஹ் காரூனுக்கு மட்டும்தான் அதை கொடுத்தான், மற்றவங்களுக்கு கொடுக்க மாட்டான். அப்ப மாட்டான் என்று வரும் பொழுது அதில் ஆசைப்பட்டால் சாத்தியமில்லாத ஒன்றில் ஆசைப்பட்டதற்கு சமம். மறுக்க லைத்த, அதான் ஹர்ஃபு.
லாமு ஜாரு நா மஜ்ரூரு ஹபர் முக்கத்தம். காரூன் கொடுக்கப்பட்டதை போன்று நாங்களும் என்ன செய்யப்பட வேண்டும், கொடுக்கப்பட வேண்டும் என்று முடியாத ஒன்றில் என்ன செய்யறாங்க, ஆசைப்படுவதற்கு அல்லாஹ் வந்து லைத்தங்கிற வார்த்தையை பயன்படுத்தி இருக்கிறான். அடுத்து லஅல்ல என்பதற்கு பார்ப்போம். லஅல்ல ஸாஅத்த, லஅல்ல ஸாஅத்த தகூனு கரீபா, தகூனு கரீபன். சாஅத்துனா மறுமை நாள், மறுமை நாள் ஆகிறது சமீபத்தில் ஆகக்கூடும், சமீபத்தில் வரலாம். மறு மறுமை ஏற்படுவது என்பது சாத்தியமான ஒன்று. அதான் அல்லாஹ் அதை சொல்லும் போது லஅல்லங்கிற வார்த்தையை போட்டு சொல்றான். மறுமை நாள் ஆகிறது சமீபத்தில் ஆகி விடலாம், ரொம்ப நாள்லாம் கிடையாது, சமீபத்தில் நெருங்கி விட்டது. அதற்குண்டான அடையாளங்களை ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. விபச்சாரம் பெருகிவிடும், மதுபானம் பெருகிவிடும், கொலைகள் அதிகமாகிவிடும், திருட்டுக்கள் அதிகமாகிவிடும். எல்லாமே இன்னைக்கு உலகத்துல என்ன செய்யுது, நடந்து கொண்டேதான் இருக்கிறது. பாருங்க, அல்ல ஹர்ஃபு ஹர்ஃப நாசி சாஅத்த இஸ்மு தகூனு ஃபேல் லமீரு ஃபேலு லமீரு நாக்கிசான ஃபேலு. இது வந்து தகூனுடைய ஹபர். இந்த ஜும்லா சேர்ந்து லஅல்லவுடைய ஹபர். தகூனு ஃபேல் லமீரு நாக்கிசு லமீர் இஸ்மு. இதில் உள்ள ஹுவ ஹிய லமீர் தான் இஸ்மு, கரீபன் தக்கூனுடைய ஹபர். இந்த ஃபேலு இஸ்மு ஹபரு எல்லாம் சேர்ந்து லஅல்லவுடைய ஹபர். அப்போ மறுமை நாள் நெருங்கிவிடக்கூடும் அப்படின்னா அது சாத்தியமான ஒண்ணுதான், இன்னும் தூரமானா இல்லை, அது நெருங்கி விட்டது. எக்குத்தர பத்தி சாத்து அப்படின்ட்டு ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்பே அல்லாஹ் என்ன செஞ்சிட்டான், அல் குர்ஆனிலே சொல்லிவிட்டான். லஅல்ல என்பதற்கு வேறு ஒரு உதாரணம் பார்ப்போம். லஅல்லல்லாஹ லஅல்லல்லாஹ யுஹ்திசு யுஹதிசு பஅத தாலிக அம்ரா, பஅத தாலிக அம்ரா. லஅல்லல்லாஹ அல்லாஹ்வாகிறவன் யுஹதிசு அவன் கட்டளையிடுவான், இதற்கு பின்னால் ஒரு கட்டளையை பிறப்பிப்பான். அல்லாஹ் வந்து கட்டளை பிறப்பித்துக் கொண்டேதான் இருக்கிறான், சாத்தியமான காரியம். இனிமேலும் அவன் கட்டளை பிறப்பிப்பான். பாருங்கள், அல்ல என்பது ஹர்ஃபு, அல்லாஹ இஸ்மு, யுஹதிசு ஃபஅலு லமீரு ஃபாயில், is ஃபஅல ஃபஅல மின் ஃபாயில், அம்ரன் மஃபூலு, பாத லர்ஃபு முலாஃபு தாலிக முலாஃபிலை. ஃபஅலு ஃபாயிலு மஃபூலு எல்லாம் சேர்ந்து அல்லாஹ்வுடைய ஹபர். இதற்கு பின்னால் ஒரு கட்டளையை அல்லாஹ் பிறப்பிக்கலாம், பிறப்பிப்பான். அல்லாஹ்வுடைய கட்டளை வருவது சாத்தியமான ஒன்றுதானே தவிர சாத்தியமில்லாத ஒரு காரியம் அல்ல. அப்ப சாத்தியமான ஒன்றுக்குத்தான் அல்ல என்பது வரும், சாத்தியம் இல்லாத ஒன்றுக்குத்தான் லைத்த என்பது வரும் என்பதை திருக்குரானுடைய ஆதாரத்தோடு நம்ம என்ன செய்யறோம், படிச்சிருக்கிறோம். இது குறித்து இன்னும் சில உதாரணங்கள் இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய தொடர்களிலே பார்ப்போம். அல்லாஹ் நல்ல விளக்கத்தை தருவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.
اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد.